கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். மரத்தை தண்ணீரில் போடு. காஞ்சி பெரியவர்கள் ஒன்று கூறியிருக்கிறார்கள். கிணற்று நீருக்குள் நீரை நிரப்பிக்கொண்டே குடத்தை இழுக்கும் போது கனம் தெரிவதில்லை. ஆனால் தண்ணீர் மட்டத்துக்கு மேலே குடம் வந்தவுடன் கனக்க ஆரம்பித்து விடுகிறது. எளிதில் புரட்ட முடியாத பெரிய மரங்களை வெள்ளத்தில் உருட்டித்தான் புரட்டி இழுப்பது வழக்கம். அதே மாதிரி நம் துன்பங்களையெல்லாம் ஞானம் என்னும் தண்ணீரில் அமுக்கிவிட வேண்டும். அப்போதும் துக்கம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் தண்ணீருக்குள் இருக்கின்ற குடம் மாதிரி துக்கம் பரமலேசாகி விடுகிறது. லௌகீகத்தில் இருந்து சுத்தமாக விடுபட்டு விட்ட ஒரு சந்நியாசி லௌகீக வாழ்வில் துக்கத்தை குறைப்பதற்குச் சொல்லும் அற்புத வழி அது. இந்து மதம் லௌகீகத்தையே முதற்படியாக கொண்டது என்பதற்குச் சாட்சி, வாழ்வை பற்றிய சிக்கலில் மனதை ஈடுபடுத்திக் கொண்டு குழம்பித் தவிக்கும் கோடான கோடி மக்களுக்கு இந்து மதம் ஒரு ஆறுதல் சொல்லுகிறது. சித்தம் தெளிவுற்று இருந்தால் பிரம்மை பிடித்து விடுகிறது. அது தெளியும் போது ஞான ஒளி பெற்று விடுகிறது. இக வாழ்க்கையை சுகமாக்கி தவிர தர இக வாழ்க்கையை சுகமாக்கித் தர பிற மதங்கள் செய்யாத முயற்சியை இந்து மதம் செய்கிறது. துக்கமே இல்லாத சந்நியாசிகள் கூட துக்கத்தை பற்றி சிந்திக்கிறார்கள். மரணமே இல்லாத பரமாத்மா கூட மரணத்தை பற்றி பேசுகிறது. எங்கே எது இல்லை? காட்டில் மட்டும்தானா முள் இருக்கிறது? அது ரோட்டிலும் இருக்கிறது. பார்த்து நடப்பவன் காட்டில் கூட நடந்துவிட முடியும். பாராமல் நடப்பவன் ரோட்டில் கூட நடக்க முடியாது. கவலை என்பது ஒரு வலை. தனக்குத்தானே அதை வீசிக் கொள்கிறவர்கள் உண்டு. பல நேரங்களில் ஆண்டவனும் அதை வீசுவதுண்டு. வலைக்கு தப்பிய மீன்கள் நீர் வற்றிவிட்டால் மரணத்துக்கு தப்புவதில்லை. காலம்தான் வித்தியாசம். சில முந்திக் கொள்ளுகின்றன, சில பிந்திக் கொள்ளுகின்றன. ஒவ்வொருவன் கண்ணுக்கும் அடுத்தவன் சந்தோஷமாக இருப்பது போலவே தோன்றுகிறது. அவன் பார்க்கும் கண்ணாடி நல்ல கண்ணாடியாக இருந்தால்தானே அவன் முகத்தை காட்டும். வண்டியின் மீது மற்றவர்கள் பாரத்தை ஏற்றுகிறார்கள். வண்டி தானே ஏற்றிக் கொள்ளுவதில்லை. மனித மனமோ தானே சுமைகளை ஏற்றிக் கொள்ளுகிறது. ஏற்றிய சுமையை எளிமைப்படுத்த என்ன வழி? ஞானம் என்னும் தண்ணீரை நிறைய குடி என்கிறார்கள் காஞ்சி பெரியவர்கள். ஞானம் என்கிறோமே, அது என்ன? சட்டையை போடும்போது கிழிந்த சட்டை என்று தெரிந்தே போட்டுக்கொள்வது. பிறகு ஐயோ இது கிழிந்திருக்கிறதே என்று அங்கலாய்க்காமல் இருப்பது. அதன் பெயரே ஞானம். இது இவ்வளவுதான், இப்படித்தான் என்று தேறுவதும் தெளிவதும் ஞானம். எது எப்படி இருந்தால் என்ன, இறைவன் விட்ட வழி என்றிருப்பது ஞானம். குடிசைகளே நிரம்பிய காட்டில் கூட ஏதாவது ஒரு ஓட்டு வீடு இருக்கிறதல்லவா? துயரங்களே நிரம்பிய மனதிற்கும் ஏதாவது ஒரு நிம்மதி வந்தே தீரும். எந்த சந்நிதியில் நிற்கிறோம் என்பது முக்கியம். குளிக்கும் அறைக்குள் போய் நின்று கொண்டு கோகுலக்கண்ணன் படத்தை தேடக்கூடாது.
பூஜை அறைக்குள் சவர்பாத் இல்லையே என்று வருந்தக்கூடாது. தேர்வும் தெளிவும் சரியாக இருந்தால் ஞானம் சரியாகிவிடும். ஞானத் தண்ணீர் பெருகி ஓடினால் துன்ப மரங்கள் எளிமையாகிவிடும். மாட்டியிருப்பது விலங்குதான் என்று தெரிந்து கொண்டு நடக்க ஏன் முயல வேண்டும்? ஐயோ நடக்க முடியவில்லையே என்று ஏன் அழ வேண்டும்? ஒவ்வொரு மரமும் இடைவெளி விட்டு நிற்கும் தென்னந்தோப்பைப் போல் இரண்டு சுகங்களுக்கிடையில் ஒரு துயரம் இருக்கிறது. இரண்டு துயரங்களுக்கிடையில் ஒரு சுகம் இருக்கிறது. இதுதான் லௌகீக வாழ்க்கை. கல் குத்தினால் வலிக்கிறது. கண்ணாடி குத்தினால் ரத்தம் வருகிறது. கவனித்து மருந்து போட்டால் ஆறிவிடுகிறது. கவனிக்காமல் விட்டால் செப்டிக் ஆகிறது. கவனித்தும் செப்டிக் ஆனால் ஏதோ பூர்வ ஜென்ம பாபம் இருக்கிறது. துன்பத்தின் கதை இத்தோடு முடிந்து விடுகிறது. ஜன்னலின் அளவை பொறுத்தே காற்று வருகிறது. ஜன்னல்கள் இல்லாத வீடு சுகாதாரத்தை கெடுக்கிறது. அதுபோல் சூழ்நிலைகளை பொறுத்து துன்பம் வருகிறது. அந்த சூழ்நிலைகளை நீக்கிக் கொள்ளும் பொறுப்பு மனிதனுக்குத்தான் இருக்கிறது. நம்மை அறியாமல் வருவது நாம் அறியாமலேயே தீர்க்கப்படுகிறது. நாம் அறிந்து வருவதை நாமே தீர்த்துவிட வேண்டும். இந்த இரண்டு வகை துன்பங்களில் முதல் வகை ஈஸ்வர பக்தியால் விலகுகிறது. இரண்டாவது வகை கூரிய புத்தியால் விலகுகிறது. பக்தியும் இல்லாமல் புத்தியும் இல்லாமல் ஐயோ அம்மா என்று அலறுவதில் என்ன பொருள்? பசுவை வாங்கி வந்தால் பால் கறக்கலாம். காளையை வாங்கிவிட்டு கடவுள் மீது குறை சொல்வதில் என்ன அர்த்தம்? காரணத்தோடு வரும் துன்பங்களை விவேகத்தோடு சமாளிக்க வேண்டும். குடித்துவிட்டு கார் ஓட்டி விபத்திற்குள்ளானால் அது காரணத்தோடு வரும் துன்பம். ரயில் விபத்தில் நீ சிக்கிக் கொண்டால் அது காரணமில்லாமல் வரும் துன்பம். முன்னதை நீ தடுக்கலாம், பின்னதை கடவுள்தான் தடுக்க வேண்டும். இரண்டுக்கும் ஞானம் என்றுதான் பெயர். சம்பாதிப்பது போதவில்லை என்றால் அது ஒரு வகை துன்பம். நிறைய சம்பாதித்தும் போதவில்லை என்றால் அது ஒரு வகை துன்பம். சம்பாத்தியமே இல்லை என்றால் அது ஒரு வகை துன்பம். எது உன் வாழ்க்கையில் நேர்ந்தாலும் அதன் மறுபகுதி துன்பம். தலையில் கை வைத்து கொண்டு தடுமாறுகிறவனுக்கு துன்பம் தீராது. ஞானம் என்ற தண்ணீரில் துன்பத்தை அமுக்கி இழுத்தால் பாரம் குறையும். நம்மை பிறக்க வைத்த போது தாய் பட்டது துன்பம். தாய் இறந்து போனால் உறவினர் படப்போவது துன்பம். இரண்டுக்கும் இடையில் நாம் அனுபவிப்பது துன்பம். எல்லாவற்றுக்கும் பரிகாரம் மனதை ஞான தண்ணீரில் முக்கி எடுப்பதே. வாழ்க்கையில் எந்த படிக்கட்டில் துன்பம் இல்லை? பணம் இல்லை என்றால் துன்பம். அதிகம் சேர்ந்து விட்டால் வருமான வரி துன்பம். வட துருவத்திற்கு போனாலும் பனிக்கட்டிதான். தென் தென் துருவத்திற்கு போனாலும் பனிக்கட்டிதான். துன்பம் ஒரு சோதனை என்று முன்பே நான் எழுதியிருக்கிறேன்.
துக்கச் சுமையைக் குறைக்க காஞ்சிப் பெரியவர்கள் சொன்ன உதாரணம் என்னை மெய் சிலிர்க்க வைத்ததால் இதனை மீண்டும் எழுதுகிறேன். ராமன் கிடைப்பானா என்று கலங்கிய சீதை, அவன் கிடைத்த பின்னாலும் காடு சென்று கலங்கிய சீதை, காட்டிலும் ஒருவனால் தூக்கிச் செல்லப்பட்டுக் கலங்கிய சீதை, அவனைக் காணாமல் தினந்தினமும் கலங்கிய சீதை, அவன் வந்து தன்னை மீட்டதும் அவனால் சந்தேகிக்கப்பட்ட சீதை. சீதையின் வாழ்க்கையிலே ஒரு சுவடுக்கு மறு சுவடு துன்பம் என்றால் எந்த நிலையும் உன் நிலையும் என்ன? காட்டில் முளைத்த மரமும் கவலையுறும் காலம் இலையுதிர்காலம். ஆற்று மணலும் கவலைப்படும் காலம் கோடைக்காலம். பகுத்தறிவற்ற விலங்குகளும் கவலைப்படும் காலம் அவை பயப்படும் காலம். இவற்றுக்கெல்லாம் யார் ஆறுதல் கூறப் போனார்கள்? மானிட ஜாதி ஆறுதல் தேடுகிறது. திடீரென்று கேரளாவில் இருந்தொருவர் ட்ரங்கால் போட்டு தம் துன்பங்களைச் சொல்லி என்னிடம் ஆறுதல் கேட்கிறார். அதையே அவர் பக்கத்து வீட்டுக்காரனிடம் சொன்னால் அவன் தன் துன்பங்களைச் சொல்வான். அதுவே ஆறுதலாகிவிடும். மறுபடியும் தொடக்கத்தைச் சொல்லி முடிக்கின்றேன். மரங்களை தண்ணீரில் போட்டு இழுப்பது போல் துக்கங்களை ஞானத்திலும் நிதானத்திலும் இழுத்துப் பாருங்கள். அப்போதும் அது குறையவில்லை என்றால் துக்கப்படுவதையே வாழ்க்கையாக்கிக் கொள்ளுங்கள். வேறென்ன செய்வது?